Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்டுக்கு ரெண்டு கேஸ் cylinder பயன்படுத்தக்கூடியவங்களுக்கு ரெண்டு முக்கியமான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஒரு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடுகளில் ரெண்டு கேஸ் பயன்படுத்துவோருக்கு இந்தியன் ஆயில் நிறுவனம் முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. இது இல்லத்தரசிகளுக்கு வாடிக்கையாளர்களுக்கும் மிகுந்த மகிழ்ச்சியையும் நம்பிக்கையையும் தந்து கொண்டிருக்கிறது. பொதுத்துறையை சேர்ந்த இந்தியன் ஆயில் நிறுவனம் நுகர்வோர்களின் வசதிக்காகவும் நன்மைக்காகவும் பல்வேறு அறிவிப்புகளை சலுகைகளையும் அறிவித்தபடியே உள்ளது. வீடுகளுக்கு பதினாலு புள்ளி இருபது கிலோ எடையிலும் வணிக பயன்பாட்டிற்கு பத்தொன்பது கிலோ எடையிலும் கூடிய சமையல் கேஸ் சிலிண்டர்களை இந்த நிறுவனம் விற்பனை செய்து வருகிறது. மேலும் வீடுகளுக்கான ரெகுலேட்டர் ரப்பர் குழாயை இந்தியன் ஆயில் நிறுவனமே விற்பனை செய்கிறது. வணிக சிலிண்டருக்கு புதிய ரெகுலேட்டரையும் இந்நிறுவனம் அறிமுகப்படுத்தியிருக்கிறது. அதே போல ஆண்டுக்கு ஒரு முறை கேஸ் cylinder ரப்பர் குழாயை நுகர்வோர்கள் மாற்ற வேண்டும். ஆனால் பலரும் அந்த ரப்பர் குழாயை மாற்றுவதில்லை. இப்படி ரப்பர் குழாய்கள் மாற்ற வேண்டிய கஸ்டமர்களின் விவரம் கேஸ் ஏஜென்சிகளிடம் உள்ளது. எனவே அவர்களை தொடர்பு கொண்டு ரப்பர் குழாய் மாற்றும்படி ஐஓசி அறிவுறுத்தியிருந்தது. மேலும் எண்ணெய் நிறுவனங்கள் வீடுகளுக்கு ஒரு cylinder, இரண்டு cylinder என்ற பிரிவுகளில் cylinder இணைப்புகளை வழங்கி வருகின்றன. வீட்டு உபயோகத்திற்கு பலரும் இரண்டு cylinder இணைப்புகளை பெறுகின்றனர். இந்நிலையில் கூட்டுறவு பண்டக சாலையின் கேஸ் ஏஜென்சிகளில் ரெண்டு cylinder இணைப்பு வழங்க மறுப்பதாக சில நாட்களுக்கு முன் புகார் எழுந்தன. அதாவது தங்களிடம் மாற்று cylinder ஒரு cylinder இணைப்பு மட்டுமே வழங்கப்படும், இல்லாவிட்டால் தனியார் ஏஜென்சிகளில் கேஸ் இணைப்பு ரெண்டு cylinder இணைப்பையும் பெற்றுக்கொள்ளலாம் என்று சிலர் சொல்லிவிடுகிறார்களாம். ஸோ வாடிக்கையாளர்கள் புகார் தொடர்பான சேவைகளை பெற one eight double zero two triple three triple five என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணிலும், சென்னை அலுவலக வாடிக்கையாளர் சேவை மையத்தை zero double four two four double three nine two three six என்ற எண்ணிலும் அழைக்கலாம். ஸோ இதை தவிர வாடிக்கையாளர் க கருத்து மற்றும் புகாருக்கான பதிவேடு அனைத்து கேஸ் ஏஜென்சிகளிலும் கிடைக்கிறது. இந்தியன் ஆயில் அதிகாரிகளின் தொடர்பு விவரங்களும் உள்ளன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐஓசியின் இந்த அறிவிப்பானது வாடிக்கையாளருக்கு மகிழ்ச்சியும் நிம்மதியும் தந்து வருகிறது. ஸோ இந்த ரெண்டு cylinder பெறுவது மூலிமா வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான சிக்கல்களும் இருக்குது. ஸோ ஒரு சில வந்து பார்த்திங்கன்னா இது சம்மந்தமாக புகார் அளிக்கணும்னு நினைக்கிறாங்க, இல்லை வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைப்பட்டாலும் ஸோ இந்த கொடுத்துருக்கக்கூடிய டோல் ஃப்ரீ நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல் வேறு ஏதாவது நல்ல தகவலோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.